ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தாய்ப்பாலில் எரிந்த பெருவுடையார் கோவில் தீபம் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். மாமன்னன் ராஜராஜ சோழன் வாழ்க்கையில நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை இன்றைய பதிவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கண் கலங்க வைக்கும் இந்த உண்மை கதை பாட புத்தகத்தில் இருந்திருக்க வேண்டும், ஆனால் சொல்லப்படாமல் மறந்து போன வரலாற்று கதையானது. சோழ பேரரசன் ராஜராஜ சோழனின் அரண்மனையில் ஒரு நாள் மன்னனை பார்த்து, சோழ பேரரசே, கோவிலுக்காக கொடுத்த நன்கொடைகள் ஏராளம் இருந்தாலும் உங்கள் திருமுகத்தில் தீராத கவலை படிந்திருக்கிறதே, என்ன காரணம் என்றார் அமைச்சர். மன்னர் கண்மூடி யோசித்தார். நெடுங்காற்றை உள்வாங்கி சீராக மூச்சுவிட்டார். கண் திறந்தார். நிதானமான குரலில் பேசத் தொடங்கினார். சோழ பேரரசின் அடையாளம் இந்த பெருவுடையார் கோவிலின் மூலம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் அழியக்கூடாது என்று தான் கவலைப்படுகிறேன். அரண்மனைகள் தனி சொத்து, ஆலயங்கள் மக்கள் சொத்து என்று கருதப்படுமாயின் மக்களுக்கும் இதில் பங்கிருக்க வேண்டும். சோழ மண்டலத்தில் கடைக்கோடியில் சிற்றூரில் வாழும் மக்களும் இந்த ஆலயத்தின் பங்குதாரர்களாக மாற்றிவிடும் திட்டத்தை தான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்றார். திட்டம் என்ன மன்னா? அமைச்சர் கேட்டார். அதோ அந்த திருவிளக்குகள் செல்வந்தர்களின் நேர்த்தி கடன்களால் எரிகின்றன. தினந்தோறும் கோவில்களில் தீபங்கள் எரிய வேண்டும். அதற்காக ஆடுகளையும் மாடுகளையும் ஏழைகளுக்கு வழங்கப் போகிறேன். அதற்கு பதிலாக அவர்கள் திருவிளக்குகள் எரிய நெய் தந்தால் மட்டும் போதும். மொத்த வருமானமும் அவர்களுக்கே. அதாவது ஏழையின் அடுப்பும் ஆலயத்தின் திருவிளக்கும் ஒரே திரியில் எரியும். இந்த ஆலயத்தோடு அடித்தட்டு மக்களின் உறவும் மேம்படும். இதுதான் என் திட்டம், சரியா என்றார். மிக சரியானது மன்னா என்று தலைவணங்கினார் அமைச்சர். அரசன் ஆணை பிறப்பித்தார். சென்றிடுவீர் எட்டு திக்கும். கால்நடைகளை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுங்கள். எந்த நிலையிலும் நிபந்தனை வழங்காது கட்டுப்பாடு வகுத்து கண்காணியுங்கள் என்றார். ஒரு நாள் கோவில்களை சுற்றி வரும் பொழுது ஒரு கோவிலில் மட்டும் விளக்கு எரியவில்லை. காரணம் கேட்டறிந்தார். எவத்தூர் மாராயன் என்பவனுக்கு நாற்பத்தி ரெண்டு பசுமாடுகள் வழங்கப்பட்டுள்ளன. அவனுடைய கட்டுப்பாட்டில் எரிய வேண்டிய விளக்கு கடந்த ஏழு நாட்களாக எரியவில்லை என்பதை அறிந்தார். எவனவன் இறைவன் கட்டளையை நிறைவேற்ற மறுப்பவன்? பூட்டுங்கள் தேரை, ஓட்டுங்கள் எவதூருக்கு என்றான். காலி மனையால் சூழப்பட்ட ஒரு குடிசையின் முன் மன்னரின் தேர் நின்றது. பேரரசன் வந்திருக்கிறேன், மாராயா வெளியே வா என்று குரல் கொடுத்தார்.
உள்ளே ஒரு பெண்ணின் விசும்பலும் குழந்தையின் அழுக்குரலும் கேட்டது. சற்று நேரத்தில் கதவை திறந்து கசங்கிய சேலையும் கலைந்த கூந்தலும் கலங்கிய கண்களுமாய் பெண் ஒருத்தி வெளியே வந்தாள். அவளது இடுப்பில் நாராய் தொங்கிக் கொண்டிருந்தது சவலை பாய்ந்த குழந்தை ஒன்று. பேரரசை கண்டதும் அஞ்சி நடுங்கி கீழே விழுந்தாள். எழுந்திரு பெண்ணே, நீ யார்? நான் தாங்க மாராயன் துணைவியார். உன் கணவன் எங்கே? என் புருஷனும் ராசா கொடுத்த மாடுகளும் போன மாசம் காவேரி வெள்ளத்தில் ஆத்தோடு போயிருச்சு. அவள் சொல்வது மெய்யா என்பது போல திரும்பி பார்த்தார். ஆம் என்று வருத்தத்தோடு தலையசைத்தனர் பொதுமக்கள். உனக்காக வருந்துகிறேன், ஆனால் ஒரு கேள்வி. கடந்த மாதம் இறந்தார் என்கிறாய். ஏழு நாட்களுக்கு முன்பு வரை திருவிளக்கு எரிந்திருக்கிறது. கணவனும் மாடுகளும் இறந்த பின் இருபத்தி மூன்று நாட்கள் எப்படி நீ விளக்கெரித்தாய்? அவள் தேம்பி தேம்பி அழுதாள். இடுப்பில் நழுவிய குழந்தையை மார்போடு கட்டிக்கொண்டு அதை மட்டும் கேட்காதீர்கள் மன்னா என்று கண் கலங்கினாள். பெண்ணே, அஞ்சாதே, உண்மையை சொல். சொல்கிறேன் மன்னா. புருஷன் செத்து போயிட்டாலும் ராசாவுக்கு கொடுத்த வாக்கை மீறக்கூடாது பாருங்க. அதனால என் தாய்ப்பாலை விற்று மூணு ஆழாக்கு நெய் வாங்கி தீபத்தை எரிய வச்சேன். ஒரு வாரமா தாய்ப்பால் வத்தி போச்சு, திருவிளக்கு அத்து போச்சு. எங்களை மன்னிச்சிருங்க மகாராசா என்று குழந்தையோடு தேரின் காலடியில் விழுந்தாள். நடந்ததை அறிந்து பெருமூச்சு விட்ட மன்னன் ராஜராஜன் துடிதுடித்து போனான். கண்கள் கலங்கியது, தேகம் சிலிர்த்தது. தேரை விட்டு கீழிறங்கி தாயையும் குழந்தையையும் சேர்த்தெடுத்து, உன்னை போன்றவர்களால் தான் பெருமை அடைகிறது என் சோழ பேரரசு. இன்று முதல் இந்த தாயை திருமஞ்சன பணிப்பெண்ணாக நியமிக்கின்றேன். அரண்மனை சிற்பியை அழைத்து தாய்ப்பாலால் விளக்கெரித்த இவள் பெயரை கல்வெட்டில் பொறித்து விடுங்கள் என்றார். அந்த கல்வெட்டு தான் இந்த கதையை இன்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. வரலாறு மறக்கடிக்கப்படக்கூடாது. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.